அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் அங்கிதா. இன்று நாம் கொலையுதிர்க்காலம் புத்தகத்தின் புத்தக விமர்சனத்தை பார்க்கலாம். கதை சுருக்கம். கொலையுதிர்க்காலம் சுஜாதாவின் த்ரில்லர் நாவல். கணேஷ் வசந்த் ஜோடி இடம்பெறும் மற்றொரு சுவாரஸ்யமான கதை இது. கணேஷும் வசந்தும் சொத்து பரம்பரை பிரச்சனையை தீர்ப்பதற்காக சட்டப்பூர்வ நோக்கத்திற்காக ஒரு ஊருக்கு செல்கிறார்கள். அவர்கள் லீனா என்ற பெண் வாரிசின் பாதுகாவலரான குமாரவியாசனை சந்திக்கிறார்கள். உயிலின்படி சொத்தை பிரிக்கவோ விற்கவோ முடியாது. 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் ஆவி மனிதர்களை கொன்றுவிடும் என்ற நம்பிக்கை ஊரில் இருப்பதாக கூறப்பட்டுள்ளது. பேய் இல்லை என்று கணேஷ் நம்ப விரும்பினான். ஆனால் சூழ்நிலைகள் அவனை மெதுவாக நம்ப வைக்கின்றன. பிறகு என்ன நடக்கும்? ஆவி உண்மையானதா அல்லது மாயையா? இந்த கேள்விகளுக்கான பதிலுடன் கதையின் அடுத்த பகுதி நகர்கிறது. இந்த நாவலை நான் ஏன் தேர்ந்தெடுத்தேன் என்றால், எனக்கு கிரைம் த்ரில்லர் புத்தகங்கள் மிகவும் பிடிக்கும். இது மிகவும் சுவாரஸ்யமான மற்றும் த்ரில்லர் சார்ந்த நாவல். இந்த புத்தகத்தை படிப்பதற்கு நான் 2 மணி நேரம் எடுத்துக்கொண்டேன். இந்த கதை மிகவும் எளிமையான நடையில் உள்ளது. படித்தவுடன் புரியும்படியும் உள்ளது. 12 வயதிற்கு மேற்பட்டவர்கள் இந்த புத்தகத்தை படிக்கலாம். இந்த புத்தகம் ஆன்லைனில் அமேசான், நூலுலகம்.com மற்றும் goodreads.com இல் கிடைக்கிறது. இப்பொழுது நாம் ஆசிரியர் குறிப்பை பார்க்கலாம். இப்புத்தகத்தின் ஆசிரியர் எஸ். ரங்கராஜன். இவர் சுஜாதா என்ற பெயரால் நன்கு அறியப்பட்டவர். இவர் தமிழில் எழுதிய இந்திய எழுத்தாளர், நாவல் ஆசிரியர் மற்றும் திரைக்கதை எழுத்தாளர். இவர் 100க்கும் மேற்பட்ட நாவல்கள், 250 சிறுகதைகள், அறிவியல் பற்றிய 10 புத்தகங்கள், 10 மேடை நாடகங்கள் மற்றும் மெல்லிய கவிதை தொகுதிகளை எழுதியுள்ளார். இவர் பெற்றிருக்கும் விருதுகளை நாம் இப்பொழுது பார்க்கலாம். சுஜாதா தனது புத்தகங்கள் மற்றும் பிற ஊடகங்கள் மூலம் அறிவியலை பொதுமக்களுக்கு அணுகுவதற்காக 1993இல் இந்திய அரசின் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்திற்கான தேசிய கவுன்சிலின் விருதை பெற்றார். தமிழக அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றிருக்கிறார். தூர்தர்ஷனின் சிறந்த தொடரான மகான் ராமானுஜர் மயிலாப்பூர் அகாடமி விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். 1999ஆம் ஆண்டு தமிழ்நாடு சினிமா கலை மந்திரத்தின் சிறந்த எழுத்தாளர் விருதையும் இவர் பெற்றிருக்கிறார். இவர் பிறந்த நாளும் இடமும் 3 மே 1935, ஸ்ரீரங்கம், தமிழ்நாடு. இவர் இறந்த தேதியும் இடமும் 27 பிப்ரவரி 2008, சென்னை, இந்தியா. நன்றி, வணக்கம்.